வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன பார்க்குறோம்னா பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கான ஆவணி மாத பலனை இன்றைக்கி பதிவில் வந்து நம்ம ஒரு சூப்பரான ஒரு பதிவாக நாம் பார்க்க போகிறோம். இதில் முக்கியமாக நீங்கள் சிம்ம லக்கண நண்பர்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாற்றம் தான் மிச்சம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமை பூராட நட்சத்திர நண்பர்களுக்கு இருக்குது. நல்ல நேரம் இல்லாத போது ஜெயிச்சிருவோம் ஜெயிச்சிருவோன்ட்டு இருந்த அந்த கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறது பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு நல்ல நேரம் இருக்கக்கூடிய இந்த காலத்தில் ஏன் அதை ஏற்றுக்க மனசு ஒத்துக்க மாட்டேங்குது அப்படின்னு பொதுவாகவே யாருக்குமே புரியல. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கோங்க. குலதெய்வம், காவல் தெய்வ வழிபாடு அப்படின்னு களை கட்டிய ஆடி மாதம் சிறப்பாக முடிஞ்சிருச்சு. இது வந்து சில மன வருத்தங்கள் இருந்த போதும் நிறைய மகிழ்ச்சிகளை கொடுத்த நம்ம ஊர் மாரியம்மன் கோயில், காளியம்மன் கோயில், குலதெய்வம்னு சொல்லி இந்த நேரத்தில் வணங்கி நீங்கள் நல்லா சந்தோஷமாக இருந்திருப்பீங்க. அந்த தெய்வங்களை வணங்கி அவர்களுக்கு நன்றி சொல்லிவிட்டு நாம் ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த ஆவணி மாதத்தில் பூராடம் நட்சத்திரத்துக்கு கிடைக்க போகும் மாபெரும் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் நல்ல பலன்களையும் பூராடம் நட்சத்திரத்தினுடைய சிறப்பு பதிவாக நாம் பார்க்கலாம். ஆவணி மாதத்தில் முக்கிய கிரக நிலையாக பூராட நட்சத்திரத்தை தரம் உயர்த்தக்கூடிய கிரக நிலையாக தரம் உயர்த்தக்கூடிய மாதமாக இந்த காலத்தில் இருக்குது. ஆவணி மாதம் அப்படின்னாவே சூரிய பகவான் தன்னுடைய சொந்த இடத்திற்கு வரக்கூடிய மாதம், அதாவது சிம்ம வீட்டிற்கு வரக்கூடிய மாதம் அப்படிங்கிறனால சூரிய பகவானுக்குரிய மாதமாக இந்த ஆவணி மாதம் இருக்குது. ஆல்ரெடி சிம்ம ராசியில் கேது பகவான் இருக்கார். 7ஆம் இடத்தில் ராகு, 8இல் வந்து சனி பகவான். குரு 7ஆம் பார்வையாக ராசியை பார்க்கக்கூடிய இந்த காலம். ராசியை பார்க்கும் குரு அதே நேரத்தில் ராசியை வந்து குருவை பார்க்குது. இது வந்து இந்த ஆக்டிவாக இருக்குது இந்த நேரத்தில். இந்த நேரத்தில் பூராடம் நட்சத்திரத்திற்கு ஆவணி மாத பலன் எப்படின்னு பார்க்கும்போது இரண்டு சுபகிரகம் வலுத்த நிலையில், அதாவது 7ஆம் இடத்தில் குரு சுக்கிரன் இருவருடைய சுப பார்வைக்குள் தனுசு ராசி பூராட நட்சத்திரம் இருக்குது. குரு பார்க்க கோடி நன்மை. இது வந்து நிஜமாகும் மாதமா, பட் ஒன்றுமே நடக்கலை, நாங்கள் அப்படியே இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பு பூராடம் நட்சத்திர நண்பர்களே, ஒரு பெரிய புயல் அடித்து ஒரு வீடு ஒரு கட்டடம் இடிஞ்சால் அந்த நிலை எப்படி இருக்கும், அந்த மாதிரியான நிலையில தான் இப்போ வந்து தனுசு ராசி பூராட நட்சத்திர நண்பர்கள் இருக்கீங்க. விதவிதமான பிரச்சனை, உடம்பு, மனசு, வாழ்க்கை, பொருளாதாரம்னு எல்லாமே உரு குழஞ்சி போச்சு கடந்த காலத்தில். இந்த நிலையில் இருக்கக்கூடிய நாம் உடனே எல்லா மாற்றமும் மாறி பழைய சகஜ நிலைக்கு மாறுவோமா அப்படின்னா அதுக்கு வந்து வாய்ப்பில்லை ராஜா அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா எல்லாமே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நடக்கும். நல்லது நடக்க ஆரம்பிக்கும், வருமானம் வரும், அதன் மூலமாக சம்பாதிக்க ஆரம்பிப்போம். ஒரு உயர்ந்த உன்னதமான சமுதாயம் மதிக்கக்கூடிய நிலைக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வர முடியும். அது எல்லாருக்குமே அந்த திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உருவாயிருமா? லட்சம் பேர் லாட்டரி சீட்டு வாங்குவாங்க, அதில் ஒரு 5 பேர்த்துக்கு நல்ல ப்ரைஸ் விழும். ஸோ அந்த மாதிரி தான் அதிர்ஷ்டங்கிறது யாரோ ஒருத்தருக்கு கிடைக்கல, ஆனால் நிதர்சனமான உண்மை அப்படிங்கிறது இது இருக்குது.
ஸோ இனி வந்து எல்லாமே நல்லது நடக்கும். நல்ல காலம் படிப்படியான நன்மையான முன்னேற்றத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். எதுலையெல்லாம் தடைகள் இருந்துச்சோ அதெல்லாமே விலகி லைஃப் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வளர்ச்சியாகும். இதை நீங்கள் நம்பினாலும் சரி, நம்பாமல் போனாலும் சரி, ஆனால் இது வந்து நடக்க வேண்டியது அப்படிங்கிறது ஒரு விதி இருக்கு இல்லையா, அது கண்டிப்பாக நடக்கும். தொட்டதெல்லாம் ஹிட்டு அப்படிங்கிற மாதிரி இந்த மாதம் சூப்பராக ஸ்டார்ட் ஆகுது. உங்களை முன்னேற்றம் அடைய வைக்க 10ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் வந்து தயாராகிட்டார். 8ஆம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருந்த சூரிய பகவான் இப்போ 9ஆம் இடத்தில், அதுவும் நன்மை செய்யக்கூடிய இடத்தில் வந்து அதிர்ஷ்டமான நேரத்தை கொடுக்கறதுக்கு சூரிய பகவானும் தயாராகிறார். இப்போ இந்த கிரக நிலையெல்லாம் பார்க்கும்போது எல்லாமே வந்து ஒரு லக்கான ஒரு இடத்துல தான் எல்லாமே இருக்குது. அப்பா அல்லது அப்பா வகையினுடைய சொந்தங்களால் உதவி அப்படிங்கிறது இந்த மாதத்தில் கிடைக்கும். குலதெய்வம் கோயில் கட்டவோ அல்லது ஊர்கோயில் கட்டும்போது அதற்கான தலைமை எடுத்து வழிநடத்தக்கூடிய வாய்ப்பு வந்து தனுசு ராசி பூராட நட்சத்திர நண்பர்களுக்கு அது கிடைக்கும். அப்படி வாய்ப்பு கிடைத்த நண்பர்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அது என்ன கோயில் அப்படிங்கிறதையுமே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கிரக நிலைகள் வந்து நம்மளை முன்னேற்றத்துக்கான ஒரு கிரக நிலையாக இருக்கே தவிர தயவு செய்து கணவன் மனைவிக்குள் கருத்து மோதல் வேண்டாம். என்னதான் வந்து கருத்து மோதல் வந்தாலுமே பொறுமையாக பேசினா குடும்பத்துக்கும் உங்களை நம்பியுள்ள உங்கள் குழந்தைகள், வீட்டு பெரியவர்களுக்குமே ரொம்ப நல்லது. அப்படிங்கிறனால ரொம்பவுமே டென்ஷன் ஆகிட்டு இருக்காதீங்க. கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருங்க. தொழிலில் லாபம் அதிகமாகிறது, வாடிக்கையாளர்களுடைய வருகை அதிகமாகிறது, புது முதலீடுகள் செய்வதுன்னு சொல்லி இந்த மாதம் 100% வந்து சிறப்பாகவே கண்டிப்பாக இருக்க போகுது. எதை பண்ணாலும் நல்லா இருக்குதுங்க, அதில் வந்து வெற்றியும் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த அந்த சுணக்கம், அதாவது அந்த சுலோவாக போயிட்டு இருந்தெல்லாம் மாறும். நம்பிக்கை அப்படிங்கிறது பிறக்கக்கூடிய மாதமாக அந்த ஆவணி மாதம் பூராட நட்சத்திர நண்பர்களுக்கு இருக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் போட்டித் தேர்வில் வெற்றி உண்டு. நல்ல படிப்புக்கான வழிகாட்டுதல் கிடைக்கிறதோட நல்ல வழிகாட்டுதலும் நல்ல வழிகாட்டியும் கிடைப்பார். நண்பர்களால் சிறு அவமானம் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. விளையாடும் போது, சைக்கிள் ஓட்டும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் படிப்பில் இருக்கக்கூடிய அந்த மந்தத்தன்மை, கவனச்சிதறல்கள் வந்து படிப்பில் இருக்கக்கூடிய மந்தத்தன்மை, கவனச்சிதறல்கள் இதையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு லட்சுமி ஹயக்ரீவர் வழிபாடு நீங்கள் செய்யும்போது மாதத்தினுடைய முதல் ஞாயிற்றுக்கிழமை இந்த வழிபாடு நீங்கள் செய்யும்போது அந்த கான்சன்ட்ரேஷன் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகும். பெண்களுக்கான பலன்னு பார்க்கும்போது குடும்பத்தில் சின்ன சின்ன மனக்கசப்புகள் உருவாகி மறையும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்கள் வகையில் உங்களுக்கு ஆதரவு இருக்கும். புது பிஸ்னஸ் பற்றிய அந்த எண்ணம் வந்து மேலாகும். பழைய கடன்களை அடைக்கிறதுக்கு ஒரு நல்ல திட்டங்கள் வந்து உருவாக்குவீங்க. அதில் குறிப்பிட்ட வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். வாழ்க்கை துணையுடன் மனமிட்டு பேசும்போது வாக்குவாதங்களை தவிர்க்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிம்மதியும் அதிகமாகும். குடும்பத்தில் வந்து முன் கோபத்தை வந்து குறைச்சாலுமே குடும்ப முன்னேற்றம் அதிகமாகும். எடுத்த செயல்களில் வந்து வெற்றி உருவாகும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த செர்விக்கல்னு சொல்லக்கூடிய அந்த பின்கழுத்து வலி அப்படிங்கிறது இருக்கலாம். முதுகு வலி, தலை சுற்றல், அஜீரணம், வாயு, நெஞ்சு கரிப்புன்னு சொல்லக்கூடிய அந்த நெஞ்செரிச்சல், இது மாதிரியான உபாதைகள் இருக்கும். அதனால் கொஞ்சம் மனசு கெட்டு போகிறது, மனநிலையில் கொஞ்சம் குழப்பம் ஏற்படுறதுல இருக்கும். ஸோ ஆரோக்கியத்தில் வந்து நீங்கள் வந்து ரொம்ப கவனம் இருங்க. அதே போல் வந்து தூக்கம், ஓய்வு இந்த ரெண்டுக்கும் முக்கியத்துவம் கொடுங்க. ஆரோக்கியத்திற்கு சரியான மருந்துகள், மருத்துவரை அணுகும் போது அந்த ஆரோக்கியம் அப்படிங்கிறது கட்டுக்குள் இருக்கும், நிம்மதியும் இருக்கும்.
வழிபாடுன்னு பார்க்கும்போது தேய்பிறை அஷ்டமிக்கு அருகில் உள்ள பைரவர் வழிபாடு நீங்கள் செய்யலாம். திண்டுக்கல் மாவட்டம் அல்லது திண்டுக்கல் பக்கத்தில் இருந்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தாடிக்கொம்புன்னு சொல்லக்கூடிய ஒரு ஊரில் சொர்ண பைரவர் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிரசித்தி பெற்ற பைரவர் இருக்கார். அவருடைய வழிபாடு நீங்கள் வந்து செய்யும்போது பார்த்தீங்க அப்படின்னா பணம் சார்ந்து, தொழில் சார்ந்து, பொருளாதாரம் சார்ந்து, நிதிநிலை சார்ந்து இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகள் தடைகள் விலகி வாழ்க்கை அப்படிங்கிறது சுபிட்சமாக மாறும். ஸோ நீங்கள் அந்த வழிபாடு நீங்கள் செய்யலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க போகலாம், வாய்ப்பு இல்லாதவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்யலாங்க. பரிகாரம் அப்படிங்கும்போது தர்மம் தலைகாக்கும். உங்களால் என்ன உதவிகள் மக்களுக்கு செய்ய முடியுமோ, உணவு தானம், உடை தானம், மருந்து, இந்த மாதிரி நீங்கள் இல்லாதவங்களுக்கு உதவிகள் செய்யும்போது ஏழை எளிய மக்களினுடைய மனம் குளிரும்போது நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகம் இல்லாத நிலை கூட நமக்கு சாதகமாக மாறுங்கனால உங்களால் முடிஞ்சால் நீங்கள் இந்த பரிகாரத்தை பண்ணலாம். வழிபாடும் அதே மாதிரி தான். ஸோ நம்ம வாழ்க்கை வளமாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தடைகள் தீர இந்த வழிபாடு பரிகாரம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நண்பர்களே, இது பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கான ஆவணி மாதத்திற்கான ஒரு சிறப்பு பதிவு அப்படிங்கிறனால இது வந்து எவ்வளோ தான் நியரஸ்ட்டாக இருந்தாலுமே கோச்சார பலன் அப்படிங்கிறதுனால உங்களுடைய சுய ஜாதகம் தான் பேசும். ஸோ உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிவிட்டு எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செஞ்சுக்கலாங்க. இந்த பதிவு நிச்சயமாக ஆவணி மாதத்திற்கான வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாகவும் ஒரு விழிப்புணர்வான பதிவாக இருந்திருக்கு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆன் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆன் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். அதே போல் சிம்ம லக்கண நண்பர்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதம் சிம்ம லக்கண நண்பர்களுக்கான ஒரு சிறப்பு பதிவு இருக்குது அப்படிங்கிறனால சிம்ம லக்கண நண்பர்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.